எல்லாம் நம்மள லூசு பயலாக்கிட்டு நம்மள கிறுக்கன் ஆயிட்டு சீக்கிரம் தடை வந்துரும். வந்துருமா? நாங்க இணைப்பு மாநாடு போட்ட உடனே இந்த தடையெல்லாம் தடையை பத்தி எல்லாம் பேசுறான். வாழ்முறிவை மாநாடு போட்டோம், அதுல எவ்வளவோ பிரச்சனை எடுத்து வச்சோம். யாரோ ஒருத்தர் போட்டா தூக்கிட்டு வந்துட்டாராமா, உடனே கெட்டு போச்சு பிரச்சனை. ஏண்டா ஒரு வேசி போட்டாவை தூக்கிட்டு போனா தேசத்துக்கு வேண்டியவன், உண்மையாலுமே தன் இனத்துக்கு பாடுபட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு பிரபாகரன் போட்டாவை தூக்கிட்டு போனா அவன் தேச விரோதியா? என்னடா நான் ஏன் சொல்றீங்க? சமுதாயத்தை எங்கடா கொண்டு போறீங்க? சொல்லு, என்ன உங்க ஐடியான்னு சொல்லு. எங்களெல்லாம் ஒட்டுமொத்தமா குழியில கவுத்துறியா? அதையா சொல்லிட்டு செய்யுங்கடா. யாரோட அரசாங்கம் தெரியாம ஒவ்வொருத்தனும் அந்நியப்பட்டு we live in an insecure state, ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாருக்கு சொந்தம்னே தெரிய மாட்டேங்குது. இந்த மண்ணு யாருக்கு சொந்தம்? மாநாடு நடத்துறதுக்கு மூவலூர்ல இருந்து மயிலாடுதுறையில இருந்து இங்க வரணும்னு நாங்க முடிவு செஞ்சா அது ஜனநாயகம். நீங்க இன்னைக்கு நடத்தக்கூடாது, பத்து நாள் கழிச்சு தான் நடத்தணும்னு போலீஸ் கமிஷனர் சொன்னார்னா அது சர்வாதிகாரம். என்னைக்கு எப்ப எங்க மக்களை ஒத்துமைப்படுத்தணும்னு நானும் டாக்டர் முடிவு செஞ்சா, நீயும் நானும் முடிவு செஞ்சா, ஏனைய சகோதர தலைவர்கள் முடிவு செய்தால் அது மக்கள் கையில் உள்ளது ஆட்சி. போலீஸ் கமிஷனரும் டிஜிபியும் முடிவு செய்தால் மக்கள் கையில் அல்ல, அது மன்னர் ஆட்சி. இதற்கு இன்னொரு தியாகத்தையும் இன்னொரு சுதந்திர போராட்டத்தையும் இன்னும் சில புரட்சிகளையும் செய்வது தவறு. என்னைக்கு நாங்க